விழிக்கச் செய்த இந்த காலை நேரத்தில் தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம், திருப்பூர் மாமன்றம், மக்கள் மாமன்றம், சுவாமி விவேகானந்த பதின்ம மேல்நிலைப் பள்ளி இணைந்து நடத்தக்கூடிய விருது வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் நான் வாழ்த்தி வணங்கி, நேரம் கருதி என் உரையை சுருக்கமாக நான் சொல்லி முடிக்கின்றேன். ஆசிரியர் தேங்கினால் நாடு தேங்கிவிடும். கல்வி திரு ராஜ்குமார், தலைவர், மகாத்மா காந்தி நற்பணி மன்றம், வெள்ளக்கோவில் அவர்களை விழா மேடைக்கு முன்பதாக வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். வருக, வருக. இன்றைக்கு ஆசிரியர்கள் மேடை ஏறுகிற ஒரு நாள் வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒரு நாடு முன்னேற்றம் அடைவதற்கு மூலம் காரணமானவர்கள் நம்முடைய ஆசிரியர்கள். மாணவர்களுடைய மனதை குத்தகைக்கு எடுத்து வரப்பிட்டு நீர் பாய்ச்சி விதை விதைத்து அறுவடை செய்யும் பொழுது தமக்காக எடுத்துக்கொள்ளாமல் தங்கள் பெற்றோர்களுக்காக, ஈன்ற தாய்களுக்காக கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ஆசிரியர்கள். மண்ணில் தோன்றிய மகத்தான தெய்வங்கள் ஆசிரியர்கள். சங்க இலக்கிய பாடல்ல ஒன்று சொல்லுவாங்க, ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நல் நடை நல்கல் வேந்தற்கு கடனே, கடிதெறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று சொல்வார்கள். அதாவது முதல் பெற்றோர்களுக்கு அடுத்ததாக வகுப்பறையிலே ஒவ்வொரு நாளும் சுமக்கிறவள் சுமக்கிறவன் ஆசிரியர் மட்டுமே தான். 10 மாதம் தான் குழந்தைகளை வகுப்பறையில் சுமக்கிறார்கள்.
ஆசிரியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாணவன் அவனுடைய நல்ல ஒரு மகனாக வெளிவர வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு ஆசிரியருடைய ஒரு கடமை. அவ்வகையிலே இன்றைக்கு சிறந்த ஆசிரியர்களாக மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டக்கூடிய கலங்கரை விளக்கங்களாக, அகல அகல சுரக்கின்ற நீர்க்கனிகளாக இன்றைக்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு விருது வழங்கும் விழா. விருது பெறுகின்ற அனைத்து ஆசிரியர்களையும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கான கல்விச்செம்மல் விருது வழங்கப்படுகிறது. சமூக சேவை செய்திருக்கக்கூடிய செவிலியர்களுக்கு, அதாவது சங்க இலக்கியங்களை சொல்வார்கள், நற்றாய்க்கு அடுத்தது செவிலித்தாய். இப்படி வருகின்ற நோயாளிகளை தங்களுடைய அன்போடு அரவணைப்போடு ஆறுதல் கூறி அழகாக அவர்களை குணமாக்க செய்யக்கூடிய அந்த செவிலியர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கண்ணை கவரக்கூடிய, நடனமாடக்கூடிய, கும்மி ஆட்டம் ஆடக்கூடிய அந்த கலைஞர்களுக்கு விருது கொடுக்க இருக்கிறார்கள். அந்த சான்றோர்களையும் நான் அன்போடு வாழ்த்து தெரிவிக்கின்றேன். சிறந்த நூலகர்களுக்காக, ஏனென்றால் வாசிக்கிறவன் சுவாசிக்கிறான், வாசிக்கவில்லை என்றால் நாம் சுவாசம் இல்லை. அதுபோல நூலகர்கள் ஒவ்வொரு நாளும் எப்படியாவது ஒரு நூலை படித்தால் மட்டுமே தான் நம்முடைய ஞானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும் என்ற அந்த அவாவோடு தங்களுடைய பணிகளை மிக செப்பனை செய்து கொண்டு வருகின்ற